வணக்கம் நண்பர்களே, இன்றைய ராசி பலன் பார்க்கலாம். இன்று 9ஆம் தேதி மே மாதம் 2025. இன்றைய கிழமை வெள்ளிக்கிழமை. இன்று சந்திரன் கன்னி ராசிக்குள் சஞ்சரிக்கிறார். இன்று சந்திரன் முழுவதுமாக ஹஸ்த நட்சத்திரத்தில் கன்னி ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய நிலை இருக்கிறது. சந்திரன் இன்று கேதுவுடன் இணைந்திருக்கிறார். மிக கவனமாக அனைவருக்கும் இது சற்று கவனமான நாளாக இருக்கிறது. இப்பொழுது மேஷம் முதல் மீனம் வரை 12 ராசிகளுக்கும் பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசி நண்பர்களுக்கு இவர்களுடைய மூன்றாம் அதிபதி புதன் கிரகம் ராசியிலேயே இருப்பது ரொம்ப நல்ல நிலை. தைரியம், தன்னம்பிக்கை கூடும். சிறிய பயணங்கள் தொடர்ச்சியாக இவர்களுக்கு ஏதோ ஒரு வகையில் அமைந்து கொண்டிருக்கிறதுன்னு சொல்லலாம். பழைய கடன்கள் தீரும். பேச்சில் ஆனால் சற்று கவனம் தேவை. உணவில் அக்கறை தேவை. வாக்குஸ்தானத்தில் உள்ள தனித்த குரு வாக்குஸ்தானத்தை பார்க்கக்கூடிய சனி ராகு விரயஸ்தானத்தில் அமர்ந்து பார்வை செய்கிறார். கண்டிப்பாக குடும்ப வாழ்வில் வாக்குவாதம் செய்யாமல் இருப்பது, சற்று விட்டு கொடுத்து செல்வது, அனுசரித்து செல்வது நன்மை அளிக்கும். அடுத்தது ரிஷபராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். இவர்களுக்கு மூன்றாம் வீட்டு பலம் மிகுந்த ஒரு நன்மையான நிலையாக இருக்கிறது. முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். ஆனால் குழந்தைகளிடம் சற்று வாக்குவாதம் தவிர்ப்பது நன்மை அளிக்கும். பணியிடத்தில் அனுசரித்து போவது மிகுந்த நன்மையாக இருக்கும். தேவையில்லாத வாக்குவாதங்களை நீங்களாக தொடங்காமல் சூழல் எவ்வாறு இருக்கிறதோ பணியிடத்தில் அதற்கேற்றாற் போல அனுசரிப்பது உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். புதிய கடன்கள் வாங்கும் பொழுதும் சற்று நிதானமாக இருக்க வேண்டிய ஒரு நாள். கணவன் மனைவி வாக்குவாதம் தவிர்ப்பது நல்ல நிலை. அடுத்தது மிதுன ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். மிதுன ராசிக்கு குடும்பஸ்தானாதிபதியான சந்திரன் ஃபார்வர்டாக பலமாக அமைந்திருப்பது குடும்பத்தில் மகிழ்ச்சி, தைரியம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். தொழில் ரீதியிலான மாற்றங்கள், தொழில் முயற்சிகளுக்கு முன்னேற்றமான நிலை, வருமானம் உயரக்கூடிய நிலை, தாய் வழி ஆதாயம், இதெல்லாம் சிறப்பான நல்ல நிலையாக இருக்கிறது. ஆனாலும் பேச்சில் நிதானம் தேவை. ஆரோக்கியத்தில் சற்று எச்சரிக்கையாக கவனமாக இருப்பது நன்மை அளிக்கும். அடுத்தது கடகராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். இவர்களுடைய ராசிநாதன் ஃபார்வர்டாக நகர்ந்திருக்கிறார். சந்திரனுடன் இருப்பதனால் தேவையில்லாத குழப்பங்களை மனதில் எடுத்துக்கொள்ளாமல் இருப்பது, ஓவர் திங்கிங், எதிர்கால கவலைகளை நினைக்காமல் இருப்பது நல்ல நிலை. ஆனால் முயற்சிகள் பலிதமாகும். பிரயாணங்களால் நன்மை ஏற்படும். குடும்பத்தில் ஓரளவிற்கு ஒற்றுமை அதிகரிக்கும். ஆரோக்கியத்தில் அலட்சியம் இல்லாமல் இருப்பது நன்மை அளிக்கும். அடுத்தது சிம்ம ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். சூரியன் புதன் இணைந்திருக்கக்கூடிய இந்த நிலை இவர்களுக்கு சிம்ம ராசி நண்பர்களுக்கு தன லாபம், பொருள் வரவு, தொழில் லாபம் போன்ற நல்ல நிலையாக திருப்தி அளிக்கக்கூடிய நிலையாக இருக்கிறது. ஆனாலும் பேச்சில் உணவில் நிதானமாக இருக்க வேண்டும். ஆரோக்கியத்தில் கவனம். திருமண வாழ்வில் கணவன் மனைவி வாக்குவாதம் இல்லாமல் இருப்பது மிகுந்த அவசியமாக இருக்கிறது. அடுத்தது கன்னிராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம்.
இவர்களுடைய ராசியிலேயே இன்று சந்திரன் தன்னுடைய சுய நட்சத்திரத்தில் இருக்கிறார். கேதுவுடன் இணைந்திருக்கிறார். விரயஸ்தானத்தோடு தொடர்பாக இருப்பது, சந்திரன் சுயசாரத்தில் இருந்தாலும் கேது கிரகம் சூரியன் சாரத்தில் இருப்பது இவர்களுக்கு கண்டிப்பாக பொருளாதார நிலையில் மேன்மையையும் திடீர் விரயங்களையும் தந்தையோடு இருக்கக்கூடிய நிலையில் சில தொடர்ச்சியான போராட்டங்களையும் காட்டுகிறது. திருமண வாழ்விலும் அனுசரித்து செல்வது மிகுந்த அவசியம். குழந்தைகளிடமும் கோபத்தை காட்டாமல் இருக்க வேண்டும். புதிய முடிவுகளிலும் அவசரம் கூடாது. சகோதர வகையிலும் அனுசரித்து போக வேண்டும். மொத்தத்தில் கன்னிராசி நண்பர்கள் இன்று பொறுமையாக இருக்க வேண்டிய ஒரு நாள். அடுத்தது துலாம் ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். தொழில் ஸ்தானாதிபதி சந்திரன் 12இல் கேதுவுடன் இணைந்திருப்பது, அவர் பாதகாதிபதி சாரம் வாங்கியிருப்பது, தேவையில்லாத பிடிவாதத்தை தவிர்ப்பது கணவன் மனைவி இடையே குழப்பங்களை தவிர்க்க உதவும் அப்படின்னு சொல்லலாம். கணவன் மனைவி வாக்குவாதம் இல்லாமல் இருக்க வேண்டும். அதிர்ஷ்டத்தை இன்று துலாம் ராசி நண்பர்கள் நம்ப வேண்டாம். ஆரோக்கியத்திலும் அதிக அக்கறை தேவை. தொழில் விஷயங்களில் உள்ள நண்பர்கள் இன்று கண்ணும் கருத்துமாக தொழிலை பார்த்து கொள்ள வேண்டும். திடீர் விரயங்கள், தொழில் விரயங்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. அடுத்தது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். விருச்சிக ராசிக்கு ராசிநாதன் பாதகஸ்தானத்தில் சந்திரன் வீட்டில் நீச்சமாக இருப்பதும், அந்த சந்திரன் சுயசாரத்தில் கேதுவுடன் இணைந்திருப்பதும் எல்லாமே இவங்களுக்கும் சற்று ஆரோக்கியத்தில் அதிகமான கவனத்தை காட்ட வேண்டிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். இன்று கடன் வாங்கக்கூடிய நண்பர்கள் கடன் தொகையில் நிதானம் தேவை. குழந்தைகளுடனும் விருச்சிக ராசி நண்பர்கள் தொடர்ந்து அனுசரித்து செல்ல வேண்டும். கண்டிப்பு காட்டாமல் அவர்களை தட்டி கொடுத்து அனுசரிக்க வேண்டும். திருமண வாழ்விலும் அனுசரித்து செல்ல வேண்டிய நிலை. புதிய முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் பொறுமை நிதானம் தேவை. சகோதர சகோதரிகளுடன் விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய ஒரு நிலை. பிடிவாதத்தை தவிர்ப்பது, சூழலுக்கு ஏற்றாற்போல அனுசரித்து செல்வது விருச்சிக ராசிக்கும் மிக முக்கியமான கிரக நிலையாக காட்டப்படுகிறது. அடுத்தது தனுசு ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். தனுசு ராசிக்கு 10ஆம் வீட்டில் இணைந்திருக்கக்கூடிய சந்திரன் கேது கிரகம் 9ஆம் வீட்டோடு இருக்கக்கூடிய ஒரு நிலையும், புத்திஸ்தானாதிபதியான செவ்வாய் நீச்ச நிலையில் இருப்பது, இதோடு தொடர்பாக இருப்பது கண்டிப்பாக தொழில் ரீதியிலான விஷயங்களில் ரொம்ப நிதானமாக பார்த்து கொள்ள வேண்டும். அதிர்ஷ்டத்தை நம்ப வேண்டாம். தந்தையுடன் வாக்குவாதம் கூடாது. தந்தையின் உடல் நலனில் அதிக அக்கறை காட்ட வேண்டும். குழந்தைகளுக்கான சுப விரயங்கள் ஏற்படலாம். வாழ்க்கை துணையுடைய வருமானம் தனுசு ராசி நண்பர்களுக்கு பக்கபலமாக இருக்கும். அடுத்தது மகர ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். மகர ராசிக்கு இன்று ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை தேவை. இவர்களுக்கு 9ஆம் வீட்டில் இணைந்திருக்கக்கூடிய சந்திரன் கேது 8ஆம் வீட்டோடு தொடர்பாக இருக்கக்கூடிய நிலை. கண்டிப்பாக வாழ்க்கை துணையுடன் வாக்குவாதம் தவிர்ப்பது, இவர்கள் தன்னுடைய ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை எடுத்துக்கொள்வது நல்ல பலன்களை கொடுக்கும். குழந்தைகளுடனும் தனுசு மகர ராசி நண்பர்கள் வாக்குவாதம் கூடாது. தந்தையாருடைய ஆரோக்கியத்தில் அதிக கவனம் தேவை. அதிர்ஷ்டத்தை நம்பி எந்த விஷயங்களிலும் இறங்க வேண்டாம்.
அடுத்தது கும்பராசி நண்பர்களுக்கு இன்று சந்திராஷ்டமமாக இருப்பதனால் புதிய முடிவுகளை தவிர்க்க வேண்டும். பணியில் சற்று அனுசரித்து செல்ல வேண்டிய ஒரு நிலையாக காட்டுகிறது. விரயங்கள், முதலீடுகள் இவற்றில் மிக அதிக கவனம் தேவை. அடுத்தது மீன ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். திருமண வாழ்வில் கணவன் மனைவி வாக்குவாதம் கூடாது. குழந்தைகளிடமும் அனுசரித்து தட்டி கொடுத்து செல்வது நன்மை அளிக்கும். புதிய முடிவுகளில் எல்லாவற்றிலும் சற்று நிதானம் தேவை. முக்கியமாக ஓவர் கான்ஃபிடென்ஸை தவிர்ப்பது. கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய குடும்ப உறவில் மிக நிதானமாக பொறுமையாக கையாள்வது மிகுந்த பாதுகாப்பான நிலையை கொடுக்கும்.